விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் நைனுடைய டைட்டில் வின்னர் divyaganesh அவர்கள் சூப்பரான ஒரு விஷயத்தை தான் சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி ஒரு சீசனில் கண்டஸ்டண்ட்டாக இருந்தவரும் இப்போது எல்லாருக்குமே ஃபேவரட் ஆக்டருமான ஹரிஷ் கல்யாண் அவர்கள் திவ்யாவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அவர் வந்து ஒரு பொக்கே மாதிரி வந்து அழு அனுப்பி அதில் வந்து வாழ்த்தை வந்து தெரிஞ்சிருக்க தெரிவிச்சிருக்காரு. ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் வின் பண்ணதுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காரு. அண்ட் உங்களுக்காக நீங்கள் நின்று இருக்கீங்க அண்ட் நீங்கள் வந்து ரொம்பவே டிசர்விங்கான ஒரு பர்சன் தான். நோ மேட்டர் what, நீங்கள் எவ்வளோ டஃப்பாக நீங்கள் இது பண்ணீங்கன்னு இல்லை, பட் நீங்கள் ரொம்பவே டிசர்வ். அண்ட் நீங்கள் ஒரு ட்ரூ கேம் விளையாண்டுருந்தீங்க, ட்ரூவாக ஒரு கேம் சேஞ்சராக நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க. ஸோ என்னுடைய பெஸ்ட்டு விஷஸ் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பொக்கே அனுப்பிச்சிருக்காங்க. அதற்கு திவ்யாவும் வந்து thank பண்ணி அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நிஜமாலுமே என்னுடைய டேவை வந்து ஆக்கியிருக்கு. ஸோ உங்களுடைய வேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப என்னை வந்து ஸ்போர்ட்டிவ் ஆக்குது sir, thank you thank you very much அப்படின்ற மாதிரி அவங்களுமே வந்து பதில் சொல்லி அவங்க ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காங்க ஹரிஷ் கல்யாணை டேக் பண்ணி. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.